மக்களுடன் முதல்வர் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ அந்த கிராம பகுதியில் இருக்கிற மக்கள் ஐயோ அந்த முதல்வர் எங்கள் கூட இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சொல்கிற விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழையூரில் சின்ன தும்பூருங்கிற ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து இந்த குறை தீர்ப்பு இதெல்லாம் மாதிரி அதை தான் வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, முதல்வர் திட்ட முகாம், அதாவது உங்களுடன் முதல்வர் அப்படின்னு. அதில் அவங்களுடைய குவரிஸ் சொல்லலாம், என்ன பிரச்சனைங்கிறத அவங்க சொல்லலாம், அதை ரெட்ரஸல் பண்ணுவாங்க. ஏன்னா ஆன் the spot collector இருப்பார், துறை வருவாய்த்துறை இவங்க எல்லாருமே இருப்பாங்க. அவங்க பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய் அந்த பிரச்சனையை சொன்னால் அவங்கள அதுக்கு பிறகு ஆள் வச்சு
மிரட்டுற
மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லேடி வந்து அந்த திட்ட முகாம்லேயே வந்து கத்துறாங்க. அது வை வீடியோ பெரிய அளவு வைரலாக போனது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதான் இது புள்ளிமான்களின் உடலில் உள்ள புள்ளிகளை அழிப்பேன்னு எவனாவது ஒருத்தன் கிளம்பினான்னு வச்சுங்க, அவனை விட ஒரு வடிகட்டிய முட்டாள் உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பிறப்பே அது. ஏன் திரா திமுகங்கிற கட்சி ஏன் உருவாச்சு, அதுலேருந்து நீங்கள் வரலாம்.
இல்லை, அது நம்ம பேசணுன்னா நல்லா இருக்காது. ஏன்னா அதை துரைமுருகன் சொல்லியிருக்காரு, அது ஏன் அந்த கட்சி உருவாச்சு அப்படின்னு.
இல்லை இல்லை, அதனால் நம்ம அதுலேருந்து வந்தோம்னு வச்சுங்களேன், அந்த கட்சியை வந்து லேடிஸ் மேட்டராக இருக்கட்டும், அடாவடித்தனமாக இருக்கட்டும், சட்டத்திற்கு சட்டத்தை மீறி செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், கூச்ச நாச்சமே இல்லாமல் பல்வேறு விஷயங்களை, அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே கூட செய்ய வேண்டிய சங்கடப்ப வீட்டுக்குள்ளே செய்யறதுக்கு கூட சங்கடப்படுற விஷயத்த அவங்க பொது வழியிலேயே சர்வசாதாரணமாக நடந்துப்பாங்க திமுக. அதான் அவங்களுடைய டிஎன்ஏல ஒன் ஆஃப் the D N A அது. இப்போ அந்த அம்மா வந்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, அமைச்சர் கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சர் இருந்தார். அவர் கொஞ்சம் டீசெண்டான ஆள். நீங்கள் கோவி செழியன் வந்து ஒரு பை அண்ட் லார்ஜ் படித்தவர் மட்டும் இல்லை, நம்ம பகுதியில் தான் ஏன்னா எம்எல்ஏ இருக்கார், திருவிடைமருதூர் எம்எல்ஏவாக இருக்கார்.
ஆமாம் ஆமாம், திருவிடைமருதூர்.
எங்கள் ஊர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தாண்டினா மூணு கிலோமீட்டர் தாண்டினா ஆற்றுக்கு அந்தாண்ட திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி ஸ்டார்ட் ஆகிடுது.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ ஆக்சி மோரன் மாதிரி இருக்குது. அவர் ரொம்ப டீசெண்டான ஆள், ஆனால் திமுகவில் இருக்காருங்கிறது மாதிரி
இல்லை உண்மைதானே அது. அவர் இப்படி தான் நம்ம திருச்சி வாக்குன்னு சொன்னோம். கடைசியில் அவர் பெண் பார்த்துட்டு இருந்தார். மனைவியை மதியுங்கள் அப்படின்னு எழுதினோன்னே என் சம்சாரம் எப்பேற்பட்ட ஆள் பார்த்தீங்களா நீங்கள்.
கவிதை கவிதையெல்லாம் எழுதுவார் அவர்.
அவர் கவிதையெல்லாம் எழுதியிருக்காரு. பொண்டாட்டி செத்து போனோடனே எவ்வளோலாம் ஃபீல் பண்ணுறாரு பார்த்தீங்களா. நீங்கள் ஒரு நாளாவது இப்படிலாம் இருந்திருக்கீங்களா, கிண்டல் கேலி இதை தாண்டி உங்களுக்கு என்ன அப்படின்னோடனே கொஞ்சம் வெயிட் பண்ணு, இந்த ஆளை பற்றி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஏதாவது நியூஸ், உங்களுக்கு வேறு வேலையே இல்லை, எல்லோரும் இப்படி தான் சொல்கிறீங்க. அப்புறம் ஒரு நாள் அசடு வாங்கிட்டு ஒரு பத்திரிகையை காமிச்சாங்க, டிவி செய்தியை.
என்னன்னு பார்த்தா அந்த ஆள் பேன் பார்த்துட்டு இருக்காரு.
இப்போ நான் அது மாதிரி இருந்தால் உனக்கு கஷ்டமாக இருக்கும்ல நீங்கள் கேட்டிருப்பீங்க.
இல்லை இல்லை, நம்ம அந்த மாதிரிலாம் நம்மளுடைய நாகரிகத்தின் தொட்டிலுங்க. நம்ம வந்து இந்த பாப்பிலோனாங்கிற மாதிரி நாகரிக தொட்டிலுங்கிற மாதிரி நாம் வந்து ஒரு உச்சபட்ச நாகரிகத்தோடு நம்ம ஜனநாயகத்தை எல்லையை நம்ம உணர்ந்து நம்ம எதை பேசணும் அப்படிங்கிற ஒரு இதோடு நம்ம இருக்கோம்ல, அது அவங்க அதனால தானே அவங்களும் அதை ஒத்துக்கிறாங்க.
யார்
அப்போ வந்து நான் சொன்னேன், இந்த பாரு, அப்போ தான் சொன்னேன், நான் சொன்னதை ஏதாவது தவறிச்சா பாரு அப்படின்னு. அதே மாதிரி கோவி செழியனுக்கு என்றைக்கு எது வருமோ தெரியாது. அவர் நல்லவராக இருக்கணும், அவர் பண்பாளராகவே இருக்கணுங்கிறதா நம்ம ஆசையும். ஆனால் அவர் திமுகவில் இருக்கும்போது அந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலையும் தாண்டி அவர் நல்லா இருந்துட்டாருன்னா அது ஒரு ஆச்சரியம்தான். அதனால் ஆனால் அந்த கோவி செழியன் இருக்கும்போதே அந்த மனுவை பிடுங்கி குப்பைத்தொட்டியில் எறிகிறாங்க. அந்த அம்மா கொடுத்த மனுவெல்லாம் ஏற்கனவே குப்பைத்தொட்டிக்கு போயிடுச்சு. அமைச்சர்கிட்ட புகார் சொல்ல போனோம்னா அமைச்சரை பார்க்க விட மாட்டாங்க, அதிகாரிகள் பார்க்க விட மாட்டாங்க, கட்சிக்காரன்ட்ட சொன்னால் கட்சிக்காரன்னு கேட்க மாட்டான். ஆனால் அந்த அம்மா சொல்கிற வார்த்தையை பாருங்கள், தேர்தல்லாம் மட்டும் சிரிச்சுக்கிட்டே வந்து இழிச்சுக்கிட்டே வந்து கையை கும்பிட்டுக்கிட்டே வந்து கார் மேலே ஏறி நின்றுக்கிட்டு வெக்கமே இல்லாமல் ஓட்டு கேட்க வரீங்களே அப்படின்னு அந்த அம்மா வந்து உரத்த குரலில் உச்ச ஸ்தாயில் அந்த அம்மா ருத்ரதாண்டம் ஆடி இருக்கு நேற்றுக்கு.
அது நாகப்பட்டினங்கிறதெல்லாம் நீங்கள் ஓஎஸ் மணி நாளான்னு ஒன்றும் அவர் கேட்கலையே அங்கே.
இல்லை ஏற்கனவே அதை வேற அவர் வந்து இவங்களுக்கு யாராவது திருப்பி கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுங்களேன். இந்த நம்ம எழுத்தாளர் பிரபாகரன் அண்ணா இருக்கார், அவர் எப்படி திமுகவையும் ஈவேராவையும் வச்சு செய்வார்னு தெரியும். ஈவேராவை போட்டு போல போல போலன்னு பொழக்கும் போது அந்த தம்பி தம்பி தமிழரசன் ஒரு பையன், நான் சொல்கிறது ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி, அந்த பையன் வந்து அப்போ நெறியாளராக இருக்கான். அதில் தரதல பிரசன்னா திமுக சார்பாக பேச வரான். இவர் பொழந்து இது பண்ணும்போது இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறத விட்டு, இவர் எழுத்தாளரா, என்ன புஸ்தகம் எழுதியிருக்கார், அதாவது இவங்களை இவங்கள்ட்ட பதில் இல்லைன்னு வச்சுங்களேன். டேய் பாப்பார பையல, டேய் சங்கி, நீ ஒரு ஆடிய ஆரிய அடியாள், இவங்கள்ட்ட பதிலே இல்லைன்னா இந்த மாதிரிலாம் இது பண்ணுவாங்க. ஸ்டாலினே பாருங்கள், அதுக்கு விதிவிலக்கா இல்லாமல் யார் நீ வேலுமணி அணிச்ச ஆள் தானே, வேலுமணி ஆள் அணிச்ச ஆள் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா?
வேலுமணி
நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வந்தவுடன் முதலில் வேலுமணி தான் கைது செய்யப்படுவார். நாலு வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட ஐம்பது மாதம் கடந்து போயிடுச்சு. ஆனால் what happen, nothing has happened. அந்த மாதிரி
சம்திங் ஹேப்பண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, அது வேண்டாம் நமக்கு.
அது தெரியல, அப்புறமா நான் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகத்தையோ மக்களையோ மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பையோ ஒரு நாள் அவங்க மதிக்க மாட்டாங்க. நூறு பூத்து நூறு வட்டத்தை கேப்சர் பண்ணி நூறு கவுன்சிலரை கொண்டு வந்து மேயராக்கணும்னு முயற்சி செஞ்ச கூட்டம், காட்டுமிராண்டி கூட்டம், நம்மளுக்கு ஜனநாயகத்தை சொல்லுவாங்க. அதுதான் ஐரணியே இங்கே.
இதில் இந்த அம்மா இது வந்து டிப் ஆஃப் the iceberg தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் நீங்கள் தினசரி ஏதாவது ஒரு பிரச்சனைங்க.
மனு கொடுக்க போனாலே அமைச்சர்களே அடிக்கிறது அந்த மனு.
அதான் அவர் ஃபைல் எடுத்து அடிப்பார். கேட்டால் எனக்கு சொந்தக்கார பிள்ளை, நான் விளையாட்டு அடித்தேன் பாரு. நம்ம தாமோ அன்பரசன் அந்த கெட்ட வார்த்தைக்குன்னே டிக்ஷனரி, அவன் கெட்ட வார்த்தை டிக்ஷனரிக்கே பிறந்த பையன் நினைக்கிறேன்.
அன்பரசன்.
அந்த கெட்ட வார்த்தை பையன் வந்து அந்த ஆளும் அவர் முடிஞ்ச வரைக்கும் கெட்ட வார்த்தைகளில் தான் மக்களையே ஏற்றுறாரு. கே என் நேரு அவன் லைனில் இருக்கானா இல்லையா அதெல்லாம் தெரியாமல் செந்தமிழில் அவராவது கொஞ்சம் யதார்த்தமான ஆள் கே என் நேருவாது. ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகமே ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள், மக்களை மதிக்க தெரியாதவர்கள், மக்கள் வெகுண்டெழுந்து இந்த ஆட்சியை தூக்கி எறிவார்கள்.